OH literature நேயர்களுக்கு வணக்கம். m mukundan அப்படின்போதே அவருடைய பல படைப்புகளை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அந்த மொழிபெயர்ப்பு படைப்புகளை பெரும்பாலான இலக்கிய வாசகர்கள் தமிழகத்தில் வாசித்திருப்பீர்கள் என்று எனக்கு தெரியும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
எனக்கு பிடித்த அருமையான மலையாள எழுத்தாளர் m mukundan. எம் முகுந்தனுடைய ராவும் பகலும் அப்படின்ற புதினம் வந்து 1977ஆம் ஆண்டில் கொல்லத்திலிருந்து வரக்கூடிய மலையாள நாடு அப்படின்ற வார இதழில் பிரசுரமாகி தொடர்கதையாக வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த ராவும் பகலும்ன்ற அந்த தொடர் கதை இருக்குல்ல, அதை அப்போவே அந்த காலகட்டத்திலேயே 1977லேயே நான் படித்து முகுந்தனுடைய வெறித்தனமான ரசிகனாக ஆகிவிட்டேன். அதுக்கு பிறகு மயிலி புழையோட தீரங்களில் இதெல்லாம் வந்து மலையாளத்தில் வாசித்து எம் முகுந்தனுடைய ரைட்டிங் அப்படின்னாலே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த நவீன மலையாள இலக்கியம் அப்படின்றது இல்லையா, அதனுடைய துருவ நட்சத்திரம் m mukundan. அவருடைய எழுத்து அப்படின்னாலே எனக்கு வந்து அப்படியே அந்த படிக்கிறதுல இருக்கக்கூடிய ஆர்வம் இருக்குல்ல, அது பெரிய அளவில் எப்போதுமே உண்டு. கடந்த 45 வருடங்களுக்கு மேலாக அப்படி வரும்போது பின்னாடி ஒரு குறிப்பிட்ட சூழல் வந்து அப்படின்னும்போது எம் முகுந்தனுடைய பல படைப்புகளை நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அந்த மொழிபெயர்க்கிறதுக்கு முன்னாடி முகுந்தன்ட்ட வந்து அதுக்கு மொழிபெயர்ப்பதற்கான உரிமை அப்படின்றதுல பெர்மிஷன் அதை வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்து டெல்லியில் வந்து பிரெஞ்சு எம்பாசியில் வந்து அவர் 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றினார். அதனால் பிரெஞ்சு எம்பாசியில் இருக்கக்கூடிய முகுந்தனுக்கு நானே இங்கேருந்து சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணி பேசுவேன். பேசி என்னை பற்றி சொல்லி நான் அந்த ஒர்க்குகள்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். வைக்கம் முகமது பஷீருடைய பல படைப்புகள், MT Vasudevan Nair, Thakazhi Sivasankara Pillai, SK Pottekkatt, Kesavadev இப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் சொல்லிட்டு இது மாதிரி உங்களுடைய ஒர்க்குகளை வந்து நான் மொழிபெயர்க்கணும்னு சொல்லி நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பற்றி இந்த ராவும் பகலும் நான் படித்ததுலேருந்து எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட நான் சொல்லுவேன். அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த புத்தகங்களை அவரே சொல்லுவார், அந்த புக்கு நல்ல புக்கு, நீங்கள் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். அப்படி வந்து அவருடைய அருமையான பல படைப்புகளை நான் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறேன். பர்டிகுலர்லி அது குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் அப்படி வரும்போது ஹரித்வாரில் மணிகள் முழங்கண்ணு அப்படின்னு சொல்லி மலையாளத்தில் வந்து முகுந்தன் எழுதி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற புதினம். அதில் வந்து ஹரித்வாரில் மணி ஓசை அப்படின்ற பேரில் நான் மொழிபெயர்த்து அது புத்தகமாக வந்திருக்கிறது. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹரித்வாரில் இந்த ப்ரோக்ராம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் நீங்கள் ஹரித்வாருக்கு போயிருக்கீங்க அப்படி இப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த ஹரித்வாருக்கு டெல்லியிலிருந்து தன்னுடைய காதலியுடன் சென்ற ஒரு இளைஞன் அந்த ஹரித்வார் போகிறதும், ஹரித்வாரில் இருக்கக்கூடிய அந்த கங்கை நதியை பார்க்குறதும், அங்கே இருக்கக்கூடிய பல ஆலயங்களுக்கு செல்வதும், கோயில்களில் போய் ஆராதனை செய்வதும், அதுக்கு பிறகு மாலை நேரத்தில் 6 மணிக்கு கங்கை கரையில் அமர்ந்து இருக்கும்போது அங்கு இருக்கக்கூடிய ஹரித்வாரில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான ஆலயங்களில் மணிகள் ஒலித்து 6 மணிக்கு அப்படியே வந்து 100 கோயிலிருந்து மணி அடிச்சிச்சுன்னா எப்படி யோசித்து பாருங்க. அப்படி மணி அடிக்கிறதும் அப்படியே அகல் விளக்குகள் கங்கையில் ஆயிரக்கணக்கில் மிதந்து சென்று அப்படி கண் முன்னாடி கொண்டு வந்திருப்பார் அந்த ஹரித்வாரில் மணி ஓசை அந்த நாவலில். அதில் வந்து இதாகி அந்த கேரக்டரே அப்படியே மாறி போய் அதுக்கடுத்து ஒரு இங்கே டெல்லிக்கு வந்துட்டு மறுபடியும் திரும்பி அவன் மட்டும் திரும்பி மறுபடியும் அவனும் மறுபடியும் வந்துடுவான். அதாவது அந்த ஹரித்வார் அவனை மறுபடியும் அவனை காந்தமன இழுத்து விடும். மறுபடியும் அந்த கங்கை கரையில் வந்து அப்படியே வந்து உட்காந்துருப்பான். அதில் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது சென்ற முறை அவன் காதலியுடன் வந்த அவனல்ல இப்போது வந்திருப்பவன், இவன் மாறுபட்டவன், வேறுபட்டவன், இவன் வந்து வேறு புதிய மனிதன். யோசிச்சு பாருங்க, அந்த ஹரித்வார் வந்து அவனை மாற்றிரும், வேறு மாதிரி ஆளாக்கி விட்டுரும். முதல்ல வந்தவன் வேற, இப்போ வந்திருக்கவன் வேற. முதல்ல வந்தவனுடைய குணம் வேற, இப்போ வந்திருக்கவனுடைய குணம் வேற. அப்போ இருந்த மனிதனுடைய கேரக்டர் வேற, இப்போ இருக்கக்கூடிய மனிதனுடைய கேரக்டர் வேற. அந்த ஹரித்வார், அந்த மண், அங்கே இருக்கக்கூடிய ஆலயங்கள், அந்த மணிச்சத்தம், அந்த கங்கை நதி, அந்த கங்கை நதியில் மிதந்து வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான அகல் விளக்குகள் எல்லாமே அவனை மாற்றிவிட்டன. யோசிச்சு பாருங்க. அப்படியே இந்த கதையை நான் மொழிபெயர்த்து எத்தனையோ வருடங்கள் ஆகிவிட்டன. அது புத்தகமாக வந்து இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு அப்படியே அந்த ஹரித்வாரில் மணி ஓசை அப்படின்ற அந்த கதையும் சரி, அந்த கதாபாத்திரமும் சரி, என் மனசுக்குள்ள அப்படி வாழ்ந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு. அது பிறகு நிர்வாண தம்புரான், நக்னநாய தம்புரான் அப்படின்னு சொல்லிட்டு எம் முகுந்தனுடைய கதை தான். அதை வந்து நான் டிரான்ஸ்லேட் பண்ணி அது புத்தகமாக வந்து ஒரு ஸ்டேஜில் அது வந்து ரேடான் பிக்சர்ஸ், ராதிகாவனுடைய ரேடான் பட நிறுவனம் இருக்குல்ல, தொலைக்காட்சி பட நிறுவனம், பட தயாரிப்பு நிறுவனம், அவங்க வந்து ஆக்சுவலாக ஒரு டெலிஃபிலிம் ஆக்கலான்ற மாதிரி ஐடியா பண்ணி அந்த புத்தகத்தை படிச்சுட்டு அது சந்தியாபதி பக்கம் புத்தகமாக போட்டிருந்தாங்க. அதை புத்தகமாக அதை படமாக்கலான்ற ஐடியா பண்ணிட்டு என்கிட்ட கூப்பிட்டு பேசினாங்க இதை மாதிரின்னு சொல்லிட்டு. சிஜே பாஸ்கர் டைரக்ஷனில் சிவகுமார் நடிப்பதாக, சிவகுமார் கூட போய் நான் சந்தித்தேன் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அண்ணாமலை தொலைக்காட்சி தொடர் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருக்கும்போது பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ போய் நேரடியாக போய் அவர் போய் சிவகுமார் சார் போய் சந்தித்து பேசினேன். சிவகுமார் சார் வந்து அதை ரொம்ப பாராட்டி பேசினார். அந்த நாவலை பற்றி ரொம்ப பாராட்டி பேசி அருமையான ஒரு நாவல் அது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். பிறகு பல தவிர்க்க முடியாத சில காரணங்களால் வந்து அந்த முயற்சி, அந்த டெலிஃபிலிம் ஆக்கக்கூடிய முயற்சின்றது அது செயல் வடிவத்துக்கு வரவில்லை அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு m mukundan இது பண்ணது எவ்வளோ ராசலீலை அப்படின்றது ஒரு கதை, ராசலீலை அப்படின்ற பல நானே மொழிபெயர்த்தேன். அதில் வந்து ஒரு கண் பார்வை தெரியாத ஒரு மனிதனுடைய மையமாக வைத்து எடுக்கப்பட்டு அப்படின்றது. அவன் வந்து அவன் ஃப்ரெண்டு அப்படியே ஒரு இளம் பெண் கூட தோழியாக கூட இருப்பாள். அப்படிலாம் ஆகி கண் பார்வை திடீர்னு போயிடும். கண் பார்வை நல்லா இருந்தவன் கண் பார்வை போயிடுச்சு. கண் பார்வை போன பிறகு மறுபடி தன்னுடைய நண்பர்களையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அங்கே வந்திருப்பான். வந்தால் அந்த நண்பர்கள் எல்லாம் இருப்பாங்க. இப்போவும் அவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, பிரச்சனையில் போராடிக்கிட்டு தான் இருப்பாங்க, பொருளாதார ரீதியான சிக்கல்கள் இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இவன் கண் பார்வை தெரியாதுன்ற ஒரே ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு பல பொய்களை கூறி தாங்கள் வசதியாக இருப்பது மாதிரி ஒரு இமேஜை உண்டாக்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக இன்னும் சொல்லப்போனால் அவனுக்கு காதலியாக இருந்த ஒரு பெண் இன்றைக்கி வந்து கண் பார்வை தெரியாது அப்படி இப்படின்னு ஆன பிறகு அப்படி அவளை பார்க்கலான்றக்காக போய் அப்படின்னா அவள் வந்து ஆக்சுவலாக இப்போ வந்து விபச்சாரியாக இருப்பாள், விலை மாது, ப்ராஸ்டிடியூட். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா அதெல்லாம் மறைச்சி இவங்கெல்லாம் நல்லா வசதியாக வாழ்கிறாங்கன்ற மாதிரி ஒரு இமேஜை க்ரியேட் பண்ணி அந்த மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து பிரியா விடைபெற்று அவர் திருப்பி போகும்போது என் நண்பர்கள் எல்லாருமே சந்தோஷமாக நல்லா மகிழ்ச்சியாக அருமையான குடும்ப வாழ்க்கையோட பொருளாதார ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லாதவன் சந்தோஷமாக நீங்கள் எல்லாமே இருக்கீங்க அப்படின்னு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அந்த மன திருப்தியோடு உங்கள்கிட்ட நான் விடைபெற்று போகிறேன்ற மாதிரி ஒரு ஃபினிஷிங் இருக்கும். அருமையான கதை ராசலீலை, ராசலீலை அப்படின்ற மாதிரிலாம் நான் மொழிபெயர்த்தது. அது பிறகு சாவித்திரியுடைய அரைஞானம் அப்படின்றத வந்து அதையும் கூட நான் வந்து மோகத்தி அப்படின்ற பேரில் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி அது புத்தகமாக வந்திருக்கு. அது பிறகு நவீன நாடக உலகம் அதை வந்து மையமாக வச்சு ஒரு தலித் யுவதியுடைய கதன கதை அப்படின்ற பேரில் m mukundan எழுதின அதை வந்து வசுந்தரா அப்படின்ற பேரில் நான் மொழிபெயர்த்து அது வந்து அப்படியே புத்தகமாக வந்திருக்கு. கிளி ஒன்று விழிச்ச போல் அப்படின்னு சொல்லிட்டு கிளி வந்து அழைத்த போது அப்படின்றது வந்து லில்லி அப்படின்ற பேரில் நான் மொழிபெயர்த்து புத்தகமாக வந்திருக்கு. இது போக சிறுகதைகள் நிறையா சிறுகதைகள் என் கணிப்பு ஒரு நியர்லி 100 ஸ்டோரிஸ் பண்ணியிருப்பேன் எம் முகுந்தனுடைய சிறுகதைகள் அப்படி வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே அவருடைய நாவல்கள் எவ்வளவு நான் மொழிபெயர்த்து அது புத்தகங்களாக வந்திருக்கின்றன அப்படின்றது. இது போக சிறுகதைகள் வந்து நிறைய மொழிபெயர்த்து அவருடைய வந்து படைப்புகள் பத்திரிகைகளில் பிரசுரமாகி நூல்களாகவும் வந்திருக்கின்றன அப்படின்னு எனக்கு ரொம்ப பிடித்த அருமையான எழுத்தாளர் m mukundan. சில வருடங்களுக்கு முன்னால் சென்னைக்கு அவர் வந்து பிரெஞ்சு எம்பாசிலேருந்து ரிட்டையர்ட் ஆகி அவருடைய ஊர் வந்து மாஹி கேரளாவில். அவர் வந்து சென்னைக்கு வந்திருந்தார். வந்து கிட்டத்தட்ட 3 மணி நேரங்களுக்கு மேலாக எம் முகுந்தன்ட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். முகுந்தன்ட்ட பேசிக்கிட்டு இருந்து சிற்றுண்டி சாப்பிட்டு பல மணி நேரங்கள் பேசி அப்படி வரும்போது அந்த நான் மொழிபெயர்த்த அந்த படைப்புகளை பற்றியெல்லாம் அவர்கிட்ட அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வந்தேன். சொல்லிகிட்டே வரும்போது அந்த கிளி ஒன்று வெளிச்ச போல் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு மேட்டரை வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். நான் சொன்னேன் அந்த கதையில் அப்படியே வரும். ரொம்ப அருமையான ஓப்பனிங் சார் இது. அப்படியே அந்த இது வந்து ஒரு கல்லூரி மாணவி அந்த மாணவியை வந்து மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருப்பா. அவங்க அப்பா வந்து வர சொல்லிடுவார். கார் அனுப்பி கூட்டு வந்து அப்படியே வந்து திருப்பி கொண்டு போய் விடலான்னு போய் அந்த டிரைவர் கூட்டு போகும்போது ஒரு காட்டுக்குள்ளே இது பண்ணி ஒரு நிமிஷம் அந்த டிரைவர்கிட்ட சொல்லிட்டு, வயசான பெரியவர், அவர்கிட்ட டிரைவர்கிட்ட சொல்லிட்டு இந்த வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனேன். அந்த பெண் திருப்பி வரமாட்டா. பொழுது இருட்டிரும், 6 மணி ஆயிரும், 6:30 மணி ஆயிரும். போன பொண்ணு வரல. காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள் அந்த காரை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த வயசான டிரைவர் வந்து அவங்களுடைய ஃபேமிலி டிரைவர் தான், குடும்ப டிரைவர் தான். இருந்தால் கூட இந்த பொண்ணு எங்கே போச்சு என்ன அப்படின்னு தேடி தேடி பார்ப்பாரு. எங்கே போச்சுன்னே தெரியாது. இரவு நேரம் ஆகி போச்சு. அவங்க அப்பாட்ட எப்படி இன்ஃபார்ம் பண்ணுறதுன்னு சொல்லி தெரியாது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வரும்போது மட்டன்னூர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது அந்த ஊரினுடைய பெட்ரோல் பங்க் அந்த இடத்துல இருக்கும். அப்படி இப்படின்னு அந்த ஊர் பேர் இதெல்லாம் சொன்னேன். அப்படியே அசந்துட்டார் முகுந்தன். என்ன இது, actually I am the writer. அந்த புக்கு எழுதி எத்தனை வருஷம் ஆகி போச்சு, நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி எத்தனை வருஷம் ஆச்சு, நீங்கள் அந்த படத்தினுடைய அந்த கதையில் வரக்கூடிய ஊர் பேரை முதற்கொண்டு சொல்கிறீங்க, மட்டன்னூர்னு சொல்லிட்டு அந்த ஊர் பேர்லேருந்து எனக்கே அது ஞாபகத்தில் இல்லை. நீங்கள் அந்தளவு அப்போ இது பேசிக்கிட்டு போது பக்கத்தில் ஐவிஎஸ்எஸ்சி டைரக்டர் உட்காந்துருந்தார். ஐவிஎஸ்எஸ்சிட்ட முகுந்தன் சொன்னார், what a memory power he is having அப்படின்னாரு. இவருக்கு என்ன ஞாபக சக்தி அப்படின்னாரு. என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அப்படின்னு ஒன்று. அப்புறம் ஐவிஎஸ்எஸ்சி வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயத்தை சொன்னார். எப்படின்னா, இந்த ஹரித்வாரில் மணி ஓசைன்னு நான் மொழிபெயர்த்தேன்ல, ஐவிஎஸ்எஸ்சி வந்து இப்போ நீங்கள் இல்லை, மாபெரும் அருமையான இயக்குனர்ல, அவளுடைய ராவுகள் இந்த படமெல்லாம் பண்ணி எப்படிப்பட்ட ஆழமான முத்திரையை மலையாள பட உலகில் பதித்த மிகச்சிறந்த இயக்குனர் இல்லையா ஐவிஎஸ்எஸ்சி. அவர் தாய்மொழி மலையாளம் தானே. அவர் வந்து இந்த கதையை அந்த ஹரித்வாரில் மணிகள் முழங்குன்னு இருக்குல்ல, இதனுடைய ஒரிஜினல் மலையாளத்தையும் ஃபுல்லாகவே படிச்சிருக்காரு. முகுந்தனுடைய ஒரிஜினல் நாவலை நான் டிரான்ஸ்லேட் பண்ண அந்த இதையும் படிச்சிருக்காரு. ரெண்டையுமே படிச்சுட்டு முகுந்தன்ட்டே ஒரு சொல்கிறாரு, அந்த மலையாள புக்கு நான் ஃபுல்லாகவே படித்தேன், நீங்கள் எழுதுனதை டிரான்ஸ்லேட் பண்ணி இவர் டிரான்ஸ்லேட் பண்ண அந்த ஒர்க்கு தமிழ்லையும் படித்தேன் ஃபுல்லாகவே. 100% exact translation, not even a சின்ன 0.01% கூட சேஞ்சு கிடையாது, பக்கா வெரி குட் டிரான்ஸ்லேஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை ரொம்ப பாராட்டி பேசினார் முகுந்தன்ட்ட. முகுந்தனுக்கு அது ரொம்ப சந்தோஷம். என்ன அப்படின்னா, அதாவது இப்போ ஒரு ஐவி சசியை போன்ற ஒரு நட்சத்திர திரைப்பட இயக்குனர் பாராட்டி புகழ்ந்து பேசுவது அப்படின்ட்டு இருக்குல்ல, அது வந்து முகுந்தன் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்படின்னா, அதாவது நம்ம படைப்பு பெரிய அளவில் பெயர் புகழை வந்து கேரளத்தில் வாங்கியிருக்கு அப்படின்றது ஒன்று, தமிழில் வந்த மொழிபெயர்ப்பு அருமையான மொழிபெயர்ப்புன்னு சொல்லி ஐவி சசி பாராட்டி சொன்னார்ல, அது முகுந்தனுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்றது ஒன்று வச்சுக்கோங்க. அது பிறகு முகுந்தன்ட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது நான் டிரான்ஸ்லேட் பண்ண அந்த விஷயங்கள் எல்லாமே முகுந்தன் பார்த்துட்டு அப்படியே முகுந்தன்ட்ட அப்படியே அந்த புத்தகங்கள் எல்லாமே அப்படியே நான் கொடுத்தேன். அவ்வளவு புத்தகங்களும் கையில் வச்சு, அதுக்கு முன்னாடி அவர் தபால் அனுப்பப்பட்டு அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட நேரடியாக பார்க்கும்போது அப்படியே அந்த புத்தகங்கள்லாம் கையில் கொடுப்போமே அப்படின்ற மாதிரி அந்த புத்தகங்களை எல்லாம் அப்படியே கையில் கொடுத்தேன். எல்லா புத்தகத்தையும் அப்படியே பார்த்துட்டு அவர் ரொம்ப சந்தோஷம், இவ்வளவு படைப்புகளை இவர் நம் படைப்புகளை மொழிபெயர்த்திருக்கிறாரே தமிழில் அப்படிங்கிற போது. அப்போ முகுந்தன் சன்ட்ட நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொன்னேன், சார் உங்களை வந்து நேரடியாக உங்கள் முகம் இந்த விஷயத்தை வந்து இங்கே இருக்கவங்க பார்த்து அப்படி இப்படின்ற மாதிரி இருக்காதே தவிர உங்கள் பேர் வந்து இலக்கிய உலகத்தில் உங்கள் பேர் எல்லாருக்குமே தெரியும். m mukundan அப்படின்னாலே எல்லாருக்குமே தெரியும் சார். உங்கள் பேர் வந்து ரொம்ப ஃபெமிலியர் நேம் இலக்கிய உலகத்தில் அப்படின்ற மாதிரி முகுந்தன்ட்ட சொன்னேன். அப்போ முகுந்தன் ஒரே ஒரு லைன் தான் சொன்னார். திருக்குறள் பேட்டர்னில் சொன்னார், ஆத்திச்சூடி மாதிரி, ரீசன் is you அப்படின்னாரு. அதாவது என் பேர் அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம், மூல காரணம் நீங்கள் தான் அப்படின்னாரு. அதை நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணதுனால தான், நான் டிரான்ஸ்லேட் பண்ணதுனால தான் அப்படின்றாங்கள அப்படி சிரிச்சுக்கிட்டே என்னை பார்த்து சொன்னார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதாவது அவருடைய பேர் வந்து தமிழகத்தில் பாப்புலர் ஆனதற்கு காரணம் நான், என்னுடைய மொழிபெயர்ப்பு படைப்புகள் அப்படின்ற அந்த இது இருக்கு இல்லையா, அவர் ரொம்ப ரசித்து ஃபீல் பண்ணி சிரித்த முகத்தோட m mukundan கூறினார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த ஹரித்வாரில் மணியோசை நான் டிரான்ஸ்லேட் பண்ணி இப்படிலாம் புத்தகமாக வந்து அப்படின்னு வரும்போது ஆக்சுவலாக கவிஞர் புவியரசு இருக்கார்ல, புவியரசு வந்து ஆக்சுவலாக எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். கடிதம் எழுதி, அவருக்கு மலையாளம் தெரியும் புவியரசு. அவர் எனக்கு ரொம்ப ஆரம்ப காலத்துல வந்து எனக்கு ரொம்ப பழக்கம், 30 ஆண்டுகளுக்கு மேலாகவே எனக்கு நல்ல பழக்கமானவர். நான் மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடிய அருமையான கவிஞர் எழுத்தாளர் புவியரசு அப்படின்னு. அப்போ புவியரசு எனக்கு கடிதம் எழுதி அப்படின்னு வரும்போது அவர் கடிதம் எழுதியிருந்தார், நீங்கள் மொழிபெயர்த்த அந்த ஹரித்வாரில் மணியோசை அப்படின்ற அந்த எம் முகுந்தனுடைய நாவலை நான் படித்தேன். அருமையான மொழிபெயர்ப்பு. அதில் இந்த ஸ்லோகங்கள் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் வருதுல்ல, அதெல்லாம் எக்ஸ்ட்ரானரியாக அவ்வளோ அருமையாக டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கீங்க. 0.01% கூட ஒரு சின்ன சேஞ்சு கூட கிடையாது, அவ்வளவு அருமையான மொழிபெயர்ப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நீங்கள் இதுவரை மொழிபெயர்த்த படைப்புகள்லேயே உச்சம் அப்படின்னு சொல்கிறதுனா இந்த படைப்பு தான். உச்சம்னா என்ன, the best அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த படைப்பு தான், ஹரித்வாரில் மணி ஓசை தான் அப்படின்ற மாதிரி புவியரசு கூறினார் அப்படின்றது. அதனால் அப்படியே காலங்கள் கடந்து ஓடி போச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு மாபெரும் மலையாள எழுத்தாளரான m mukundan, மலையாள இலக்கியத்தினுடைய நவீன இலக்கியத்தினுடைய துருவ நட்சத்திரமான எம் முகுந்தனுடைய மிகச்சிறந்த பல புதினங்களையும் ஏராளமான சிறுகதைகளையும் நான் தமிழில் மொழிபெயர்த்து அவை பத்திரிகைகளில் பிரசுரமாகி புத்தகங்களாக வந்திருக்கின்றன. அவற்றை தமிழக இலக்கிய வாசகர்கள் மிகவும் விருப்பத்துடனும் ஆர்வத்துடனும் வாசித்து m mukundan அனைவருடைய உள்ளங்களிலும் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதையும், அப்படிப்பட்ட முகுந்தனை நேரடியாக நான் சந்தித்து பேசி அவருடன் பல மணி நேரங்களை செலவிட்டு அவருடன் அமர்ந்து உணவு அருந்தி மகிழ்ந்த தருணமும் நடந்திருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் அப்படின்றதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே இந்த அருமையான பல விஷயங்களை இங்கு நான் பதிவு செய்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.